வணக்கம் நேயர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்வைத்து விஜய் தற்போது முழுமையாக அரசியல் பயணத்தில் இறங்கியுள்ளார். தன்னுடைய புதிய கட்சியின் அரசியல் அடித்தளத்தை வலுப்படுத்தும் நோக்கில் தொடர்ந்து பொதுமக்கள் பிரச்சனைகளில் ஈடுபட்டு வருகிறார். சமீபத்தில் காவல் விசாரணையின் போது மரணமடைந்த அஜித்குமாரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்த விஜய் அவர்களுக்கு ஆறுதல் கூறி நிதி உதவியும் வழங்கினார். இதைத் தொடர்ந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் லாக்கப்பில் உயிரிழந்த பலரின் குடும்பங்களை பனையூரில் உள்ள தனது அலுவலகத்தில் இன்று சந்திக்கிறார். தற்போது பதினைந்துக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அவரை சந்திக்க பனையூரை வந்தடைந்துள்ளன. இது ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்து முக்கிய செய்தியாகிவிட்டது. விஜய் இந்த குடும்பங்களுக்கு நிதி உதவி செய்ய வேண்டும் என்பதோடு அவர்களுக்கு சட்ட ரீதியான உதவியும் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் நாளை அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கோரி உயர் நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்த செயற்பாடுகள் மீடியா மற்றும் மக்கள் கவனத்தை பெரிதும் பெற்றுள்ளன. இதனைத் தொடர்ந்து விஜய் தலைமையில் ஆகஸ்ட் மாதம் மூன்றாவது வாரத்தில் மதுரையில் இரண்டாவது அரசியல் மாநாடு நடைபெறவிருக்கிறது. அடுத்தடுத்து விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மூலம் மக்கள் மத்தியில் விசுவாசத்தை ஏற்படுத்தும் முயற்சியில் விஜய் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கே வெற்றி உண்டு என தனது அரசியல் பயணத்தில் நம்பிக்கையுடன் அவர் நகர்ந்து வருகிறார். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செய்யுங்க.